அரங்கு நிறைந்து வருகை தந்திருக்கின்ற எங்கள் அன்பு சகோதரிகள் அவர் அனைவருக்கும், தலைமையேற்று நடத்த வருகை தந்திருக்கின்ற முனைவர் சௌமியா அன்புமணி அன்னியார் அவர்களுக்கும், சக்தி கமலாம்பாள், சகோதரி நிர்மலா ராஜா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காசாம்பு பூமலை, செல்வி செல்வம், மாநில பொருளாளர் திலகபா சகோதரி திலகபாமா உள்ளிட்ட இங்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கூறிக்கொண்டு, சிறப்பான மகளிர் கூட்டத்திற்கு, நம்ம நடத்த இருக்கிற மகளிர் உள்ளரங்கு கூட்டத்திற்கு இதை விட சிறப்பாக நாங்கள் நடத்த போறோம் அண்ணின்னு சொல்றதுக்கு தான் அரங்கு நிறைந்து வருகை தந்திருக்கின்ற என் அன்பு சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, நம்ம உள்ள அழைச்சப்பவே மங்களகரமா நம்மளை அழைச்சது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இவ்வளவு ஒரு சிறப்பான சின்ன சின்ன விஷயம்தான் இது, பெரிய விஷயம்லாம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்களை பெண்களுக்கு என்ன பிடிக்கும், பெண்களை எப்படி வழி நடத்தணும், பெண்களை பூட்டி வைக்கவும் எங்களுக்கு தெரியும், அவங்கள போராளியாவும் மாத்தவும் தெரியும்னு நம்ம அண்ணியார் அவர்களை முடிவு பண்ணி இந்த உள்ளரங்க கூட்டத்துக்கு நம்ம அனைவரும் அழைச்சிருக்காங்க. அதில் நம்ம அண்ணியார் அவர்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம அனைவருமே இங்க இருக்கவங்க அத்தனை பேருமே போராளிகள் தான். நாங்க மேடையில இருக்கவங்க 4-5 பேர் மட்டும் இல்ல, இங்க வருகை தந்திருக்கவங்க அனைத்து பேருமே நீங்க எல்லாம் ஒரு சிறந்த போராளிகள். ஏன்னா நம்ம 234 தொகுதிகளும் மகளிர் மாநாடு நடத்தியிருக்கோம், மது ஒழிப்பு மாநாடுகள் நடத்திருக்கோம். 234 தொகுதிகளும் கொடியேற்றி வச்சிருக்கோம். யார் ஏத்துனீங்க? பெண்களான நீங்க தான். மாவட்ட பொருளாளரா இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் தான் மாநாட்டுல நீங்க கொடியேற்றி வச்சிருப்பீங்க. சகோதரர்லாம் தலையாட்டுறாங்க பாருங்க. ஏன்னா அவங்க ஒரு மாநாட்டுல கொடியேற்றி வச்சுட்டு தான் மாநாட்டையும் துவக்கி வைப்போம். பெண்கள் கொடியேற்றி வச்சுட்டு தான் மாநாட்டையே துவக்கி வைப்போம். குடி குடின்னு சொல்ற திராவிட கட்சிகளுக்கு எதிராக படிக்க சொல்ற ஒரே கட்சி நம் பாட்டாளி மக்கள் கட்சி தான். இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நம் மருத்துவர் சின்னையா அவர்களுடைய நடைப்பயணத்தை பார்த்திருப்பீங்க. நமக்கெல்லாம் பார்க்கறதுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு சின்ன சின்ன சின்னதா ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அந்த முடிய தர்மபுரியில மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை நிறைச்சி அந்த மாநாட்டை. ஆனா வருத்தப்பட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க தெரியுங்களா? ஆளும் திராவிட கட்சிக்கு என்ன பண்ணுச்சு, இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்துக்கு என்னைக்கு முடிப்பார் இந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்று மிகப்பெரிய வருத்தம். திராவிட கட்சிகளுடைய தோல் உரித்து காமிச்ச நம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக சிறப்பான ஒரு கூட்டத்தை நடத்தின மாதிரி நாம் மருத்துவர் சௌமியா, முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களும் உள்ளரங்க கூட்டத்தை நாம் சிறப்பாக கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட பெண்கள் பெண்களை எப்படி நம்ம கூட்டிட்டு வரணும்? இன்னைக்கு கிட்டத்தட்ட 52 விழுக்காடு பெண்கள் வாக்காளர்கள் வந்து 52 விழுக்காடு வாக்காளர்கள். அவங்க வாக்குகளை அவங்களா முன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எப்படியாப்பட்ட கட்சி, அந்த கட்சிக்கு நம்ம ஏன் வாக்களிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போகக்கூடிய ஒரு உள்ளரங்க கூட்டமா அந்த கூட்டம் சிறப்பான ஒரு கூட்டமா இருக்கணும். இன்னைக்கு ஒரு சில கூட்டங்கள், ஒரு சில மேடைகளை பார்த்தீங்கன்னா இருக்கிற பாட்டிகள் வந்து உட்கார்றாங்க. நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன், என்னையும் சேர்த்தே சொல்லுவேன். அது ஏன்னா தனிப்பட்ட முறையில் அவங்க சொல்லக்கூடாதுன்னு, எங்களை மாதிரி பாட்டியெல்லாம் கூப்பிட்டு வந்து உட்கார வைக்காதீங்கப்பா, இளம் பெண்களா கூட்டிட்டு வாங்க. கிட்டத்தட்ட 16,000 பெண்களுக்கு நாம் பயிற்சி கொடுத்துருக்கோம். அது மாதிரி இளம் பெண்களா மேடைக்கு வரணும். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கான வாக்காளர்கள் அவங்க. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்தொடரக்கூடிய வாக்காளர்கள், அடுத்தது சௌமியா அன்புமணி அவர்களை பின்தொடரக்கூடிய வாக்காளர்களை நம்ம உருவாக்கணும். அதே மாதிரி வாக்காளர்களை வச்சு நம்ம உள்ளரங்க கூட்டங்களை நடத்த வேண்டுமா என்று அண்ணியார் அவர்களுக்கு என்னுடைய ஒரு பணிவான ஒரு வேண்டுகோளை வச்சு, ஏன்னா மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்ல வேண்டியது அண்ணியாரும் சின்னையாவும் சொன்னாதான் அதே மாதிரி ஒரு சிறப்பான கூட்டங்களை நம்மளால நடத்த முடியும். ஒவ்வொரு ஆண்களுடைய வளர்ச்சிக்கு எப்படி பெண்கள் பின்னாடி இருக்கோமோ அதே மாதிரி நம்ம பெண்களோட வளர்ச்சிக்கு ஆண்கள் பின்னாடி இருந்து தான் நமக்கு உதவுனாதான் அது மாதிரி ஒரு சிறப்பான ஒரு உள்ளரங்க கூட்டங்களை நம்ம சிறப்பாக நடத்த முடியும். நம்ம மகளிர் மாநாடுகள்லாம் பல மாநாடுகள் நடத்தியிருக்கோம். அனைவருக்குமே நல்லா தெரிஞ்ச, இங்க வந்திருக்க பெண்கள் அனைவருக்குமே நல்லா தெரிஞ்ச பெண்கள் தான். சிறப்பான மாநாடுகள் நம்ம அதிக அளவில் நடத்தியிருந்தாலும் கூட முதல் தடவையா நம் சௌமியா அன்புமணி அவர்கள் பல கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க. நான் முதல் தடவையான்னு சொல்றது நான் இது இல்லை, இந்த 100 தொகுதிக்கான முதல் கட்டமா நம்ம சௌமியா அண்ணியார் அவங்க வர இருக்காங்க. இதுக்கு மேல பல கூட்டங்கள் கலந்திருந்தாலும் கூட நம்ம பாட்டாளி பெண் சமுதாயம் இவ்வளவு பேர் இருக்காங்களா, இவ்வளவு பேருடைய வளர்ச்சிக்காக நம்ம உழைக்கணுங்கிற மாதிரி அவங்களுடைய உள் உணர்வை இன்னும் தூண்டுகிற அளவுக்கு பசுமை தாயகத்தில் மட்டும் நான் தலைவி இல்லை, பாட்டாளி பெண்களுக்கு நான் தான் தலைவிங்கிற ஒரு நிலையை நம் சௌமியா அண்ணியார் அவர்கள் எடுக்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நாம் அவர்களை கொண்டு வர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு சென்னையில் நடந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட அந்த பெண்ணுடைய பாலியல் கொடுமைக்கான ஒரு போராட்டங்கள் நம்ம அண்ணியார் அவர்கள் நடத்தியிருந்தாங்க. அது இன்னைக்கு இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க அல்ல, உலகம் முழுவதும் பேசப்பட்டது. அந்த போராட்டத்தோட ஒரு தீவிரம் இன்னைக்கு ஆளுகின்ற திராவிட கட்சிகள் வந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையில கணக்கு பார்த்தோன்னா தமிழகம் முதலிடம், அதுவும் ஸ்டாலின் அவர்கள் முதல் இடத்துல வைக்கிறார். இன்னைக்கு 4-8 மாச குழந்தையிலிருந்து 80 வயசு பாட்டி வரைக்கும் தெருவில் நடமாட முடியாத அளவுக்கு பாலியல் சீண்டல்கள் மட்டும் இல்ல, பாலியல் கொடுமைகளும் நடக்குது. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா, மதுவுக்கும் கஞ்சாவுக்கும் எதிரான முற்றுப்புள்ளி வைக்கணும்னா பெண்களால மட்டும்தான் முடியும், பெண்கள் மட்டும்தான் செய்ய முடியும் என்று நம் சௌமியா அண்ணியா அவர்கள் வருகை தர இருக்கிறார். நீங்க அனைவரும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து வருகின்ற மாநாடுகளை மிக சிறப்பாக நடத்தி தர வேண்டுமா கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழகிய கருத்துக்கள், எவ்வளோ பொருள் பொறிந்த கருத்துக்கள் நம்ம இவ்வளோ கேட்டுட்டு இருக்கிறோம். நீங்க வந்து இது மாதிரி ஒரு லைப்ரரியில போனா கூட இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு கிடைக்காது இல்லையா? ஒரு நூலகத்துல போய் எடுத்து படிக்கிறீங்க, இந்த மாதிரி கருத்துக்களை நம்மளால எடுத்து படிக்கவே முடியும். ஆனா இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 புக்கு படிச்ச மாதிரி அத்தனை கருத்துக்கள் நீங்க கேக்குறீங்க. அதனால இதெல்லாம் இன்னைக்கு அதுவும் கர்ஜனைகள், நம்மளுடைய வேங்கைகள் மாதிரியும் பெண் புலிகள் மாதிரியும் கர்ஜனைகளை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.